வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கிய வகை சொற்கள். பூ, வா, அறம், புத்தகம் இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தா இதில் முதலில் இரு சொற்கள் ஒரு எழுத்தை கொண்டது. அடுத்த இரண்டு சொற்களும் மூன்று நான்கு எழுத்துக்களை கொண்டது. இவை அனைத்தும் ஒரு எழுத்தாக இருந்தாலும் சரி, மூன்று நான்கு எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, அது பொருளை தருது. இந்த மாதிரி ஓர் எழுத்து தனித்து ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல் அப்படின்னு சொல்லப்படும். இந்த சொல்லினுடைய வேறு பெயர்கள் என்னென்னா மொழி, பதம், கிளவி என்பன சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள். இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அது மாதிரி இலக்கிய வகையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்னு. இப்போது இயற்சொல் கடல், கப்பல், எழுதினான், படித்தான் இந்த சொற்களை கவனிச்சோன்னா இதில் இதனோட பொருள் இயல்பாகவே எளிதில் நமக்கு புரியும். இந்த மாதிரி எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இந்த இயற்சொற்கள் வினை, இடை, உரி அப்படின்னு நான்கு வகை. பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு நான்கு வகையில் வரும். அதுக்கான எடுத்துக்காட்டு மண், பொன் இதெல்லாம் பேரை குறிக்கிறதுனால பெயர் இயற்சொல். நடந்தான், வந்தான் வினையை குறிக்கிறதுனால இது வினை இயற்சொல். அவனை, அவனால் இடை இடையை குறிக்கிறதுனால இடை இயற்சொல். மாநகர், மா அப்படின்னா ஒரு சொல் தொடர், அது ஒரு இயற்சொல். இப்போது திரிசொல் வங்கூல், அழுவம், சாற்றினான், ஒரு பயன் ஆகிய சொற்களை கவனிச்சோன்னா இந்த சொற்கள் இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்கள். இதை காற்று, கடல், சொன்னான், மிகுந்த பயன் என பொருள் தரும். கற்போருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள் எனப்படும். கற்போருக்கு மட்டுமே பயின்று விளங்குபவன்னா படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும், இலக்கியங்களை பயின்று வந்தவங்களுக்கு மட்டும்தான் அது புரியுன்ற வகையில் கொடுத்துருக்கிறதுனால இது திரிசொற்கள். இந்த திரிசொற்களும் நான்கு வகையில் வரும். பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு. அழுவம், வங்கம் அப்படின்னா பெயர் திரிச்சொல். இயம்பினான், பயின்றான் அப்படின்னா வினை திரிச்சொல். அன்ன, மான அப்படின்னா இடை திரிச்சொல். கூர், களி அப்படின்னா உரி திரிச்சொல்.
திரிச்சொற்கள் ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இப்போது வங்கம், அம்பி, நாவாய் அப்படின்ற கப்பல் என்னும் ஒரே பொருளை தர்றதுனால இது ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதழ் என்னும் சொல் பூவினுடைய இதழ், உதடு, கண் இமை, பனையேடு, நாளிதழ் ஆகிய பல பொருள்களில் வர்றதுனால இது பல பொருள்கள் தர்றதுனால இது பல பொருள் குறித்த திரிச்சொல், ஒரு திரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. திசைச்சொல் சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கத்தில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் வழங்கு வழங்கி வருவது தான் இந்த சொற்கள். இந்த வடமொழியை தவிர பிற மொழிகளிலிருந்து வந்த தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் அப்படின்னு சொல்லப்படும். முன் காலத்துலலாம் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வழங்கிய கேணின்னா கிணறு, பெற்றம்னா பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் அப்படின்னு சொன்னாங்க. வடசொல் வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்கள் தமிழ் தமிழில் வழக்கில் இருந்தாலும் அது தமிழ் சொற்கள் அல்ல. வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழிகள் இருக்கும் மொழி சொற்களே ஆகும். இவ்வாறு வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வடச்சொற்கள் அப்படின்னு வழங்கப்படும். வடச்சொற்களில் தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். கமலம், அலங்காரம் இந்த வடமொழியிலிருந்து வடமொழியில் இருப்பது போன்ற தமிழில் எழுதுவதை ச தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். லக்ஷ்மி என்பதை லக்ஷ்மி என்றும் விஷம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவதை தற்பம் என்றும் அழைப்பார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் இயற்சொல். பல பொருள் தரும் ஒரே சொல் ஒரு சொல் என்பது திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். இயற்சொல்னா சோறு, திரிசொல் அழுவம், திசைச்சொல் பெற்றம், வடசொல் இரத்தம் இரத்தம். குருவினா மான், பொன் என்பவை எவ்வகை சொற்கள்? மான், பொன் என்பவை பெயர் இயற்சொல். இயற்சொல்லின் நான்கு வகைகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. இயற்சொல்லின் நான்கு வகை: பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல். இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும். எத்தனை வகைப்படும்னு கேட்குறாங்க. நான்கு வகைப்படும். இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும்னா அது என்னது? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். திரிச்சொல்லின் வகைகள் யாவை? திரிச்சொல் நான்கு வகைப்படும். பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல், இடைத்திரிச்சொல், உரித்திரிச்சொல் அப்படின்னு நான்கு வகைப்படும்.
அடுத்த வீடியோவில் நம்ம இயல் இரண்டு வந்து பார்க்கலாம். இன்பத்தமிழ் கல்வி அப்படின்றத அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.